இன்றைய தினம் ஸ்ரீ ஜாவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற அந்த மோதல் சம்பவங்கள் தொடர்பான செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இன்று தினகரன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருக்கின்றன. ஜேவிபி-சோஷலிச முற்போக்கு முன்னணி மாணவர்களுக்கிடையே கடுமையான மோதல், ஸ்ரீ ஜாவர்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டது என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். ஜபுரே பீட தெக்கக சிசு கெட்டிதி சரசேவி தின நியமයක් நெத்திவ வெசை என்பதாக இன்றைய மௌவிய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். என்ன காரணத்துக்காக யார் யாருக்கிடையில் இந்த மோதல் என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் சோசலிச முற்போக்கு முன்னணி கட்சி மாணவர்களிடையே நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற மோதல் காரணமாக ஸ்ரீ ஜாவர்தனபுர பல்கலைக்கழகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் முகாமைத்துவ பீடத்தில் கல்வி கற்கும் மக்கள் விடுதலை முன்னணியைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவுக்கும் கலைப்பீடத்தை சேர்ந்த சோசலிச முற்போக்கு முன்னணி மாணவர்கள் குழுவுக்கும் இடையில் நேற்று முன்தினம் பதினோராம் தேதி மாலை இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பல்கலைக்கழகத்தில் நடைபெறவிருந்த கலை விழாவுக்காக இடையூறு ஏற்படுத்தும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. இருதரப்பு மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலை அடுத்து ஸ்ரீ ஜாவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீடங்களின் கல்வி நடவடிக்கைகளும் உடனடியாக அமலுக்கும் ஒரு வகையில் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாகவும், அதாவது நேற்றைய தினம் முதல் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் பல்கலைக்கழக உபவேந்தர் அறிவித்திருக்கின்றார். பல்கலைக்கழகத்தில் இருதரப்பு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்கலைக்கழகங்களில் அனைத்து கல்வி நடவடிக்கைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக உபவேந்தர் அறிவித்திருக்கின்றார். அதேவேளை அனைத்து மாணவர்களும் பல்கலைக்கழகங்களிலிருந்து நேற்று ஆறு மணி முதல் உடனடியாக வெளியேற வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகத்தில் எந்த ஒரு பீடத்தின் வளவுக்குள்ளும் நேற்று ஆறு மணிக்கு பின்னர் நுழையவும் தங்குமிடங்களில் தங்கியிருப்பதும் தடை செய்யப்பட்டிருப்பதாகவும், அவ்வாறு தங்கியிருக்கும் பட்சத்தில் நாட்டில் உள்ள சிவில் சட்டவிர விதிகளுக்கு அமைய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பல்கலைக்கழகம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் பல்கலைக்கழக அதாவது ஸ்ரீ ஜாவர்தனபுர பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் அறிவித்திருக்கிறார். இன்று மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக இப்போது ஸ்ரீ ஜாவர்தனபுர பல்கலைக்கழகம் கால வரையறையின்றி மூடப்பட்டிருக்கிறது என்பதுதான் அந்த செய்தியாக இருப்பதை காணலாம்.